சொல்வது போல போதை இல்லாத தமிழகத்தை நிச்சயமாக மாற்றி இங்கு வாழும் ஒரு ஒரு பெண்ணுக்கும் பாதுகாப்பான ஒரு அரசாக இந்த அரசு நிச்சயம் இருக்க வேண்டும் என்பதையும் நாம தீர்மானத்துல சொல்லியிருக்கோம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. போதை கலாச்சாரமும் டாஸ்மாக் கலாச்சாரமும் இன்னைக்கு தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் என்று இன்றைக்கு சீரழிந்து இந்த போதைக்கு அடிமையாகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மன வேதனை அடையக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கும். அது எவ்வளவு பெரிய அரசியலுடைய பின்பலமாக இருந்தாலும் அந்த கயவர்களை நிச்சயமாக நீதி அரசர்களும் காவல்துறையும் ஆளும் கட்சியினரும் இந்த உலகத்திலேயே உயர்ந்த உச்சபட்ச தண்டனையை கொடுத்து இனி வருங்காலங்களிலே இது போன்ற ஒரு கொடு செயல் எங்கும் நடக்காத வண்ணம் நிச்சயமாக காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு ஆண்மகனின் கடமை என்பதை இந்த நேரத்துல சொல்றோம். இந்த பெண்கள் மகளிர் தினத்துல நாம எல்லாரும் என்ன சொல்லியிருக்கோம்? நாலாவது பாயிண்ட், ஆண்கள் அனைவரும் இந்த நாளில் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். பொதுவாக பெண்கள் தான் உறுதிமொழி ஏற்பாங்க மகளிர் தினத்துல. இன்னைக்கு அந்த பெண்களை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு ஆண்மகனின் கடமை என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டி அத்தனை ஆண்களும் எங்கள் பெண்களை காப்பாற்றுவோம், போற்றுவோம் என்று அத்தனை ஆண்களும் இன்னைக்கு உறுதிமொழி உலக மகளிர் தினத்தில் நிச்சயம் எடுக்க வேண்டும் என்பதை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக நாங்கள் இதை வலியுறுத்தி சொல்கிறோம். அதே போல இன்னைக்கு விலைவாசி உயர்வு மிகவும் உயர்ந்திருக்கிறது. வாழ்க்கை நடத்துவதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு. எனவே விலைவாசி உயர்வு அத்தனையும் கட்டுப்படுத்தி அனைத்து பெண்களுக்கும் சமமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்து சட்டம் ஒழுங்கை சீர் செய்து பெண்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை நிச்சயம் இந்த அரசு உருவாக்கி ஒரு பாதுகாப்பான தமிழகத்தை, பெண்களுக்கான தமிழகத்தை நிச்சயம் உருவாக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல எல்லா பெண்கள் சார்பாக இந்த அரசுக்கு நாம ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு வேண்டுதலை வைச்சிருக்கோம். கடைசி தீர்மானமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்த மகளிர் அணியினுடைய சிறப்பான பணி நிச்சயமாக இருந்து நாம் அத்தனை தொகுதிகளிலும் சிறப்பாக பணியாற்றி ஒரு மாபெரும் வெற்றியை கழகத்திற்கு நிச்சயம் நீங்கள் அனைவரும் வாங்கி தர வேண்டும் என்று உங்கள் அன்பு சகோதரியாக, உங்கள் அண்ணியாக அன்னையாக நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் நம்மளை விட, நம்ம நிர்வாகிகளை விட, நம்ம தொண்டர்களை விட மிக மிக ரொம்ப ஆவலா இருக்காங்க. யாருடன் கூட்டணி, யாருடன் கூட்டணி, யாருடன் கூட்டணி என்று. எனவே பத்திரிகை நண்பர்களே, உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம். உங்கள் கேள்விகளை முடித்துவிட்டு எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேர்தல் வந்தா கூட்டணிக்காக வருவது இயற்கை.
அதனால இன்றைக்கு இருக்கின்ற கட்சிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் தொலைக்காட்சியிலே பார்த்தது போல அமைச்சர் பெருமக்கள் வீட்டிற்கு வந்து அழைப்பு விடுத்தார்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தேர்தல் குழு அமைக்கப்பட்டு நேற்று முன்தினம் நம்ம கட்சி சார்பாக மூன்று நிர்வா நம்ம பார்த்தசாரதி, கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ், அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் அவர்கள் குழுவை நாங்கள் அனுப்பி வச்சோம். அவர்களும் அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு சென்று மரியாதை நிமித்தமாக அவங்களை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. இனி வருங்காலங்களில் இன்னும் இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை நிச்சயமாக பத்திரிகையாளர்களாக உங்களை அழைத்து நாங்கள் பேசுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஊடகங்களாக பரப்புகின்ற ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு செய்தி. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உரிமையை கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கின்றாங்க. அந்த வகையிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் நிச்சயமாக ராஜ்யசபா உறுப்பினர் வேண்டும் என்பதை எங்கள் உரிமையை நிச்சயமாக நாங்கள் கேட்போம், கேட்டு இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, அது வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அன்னைக்கு ஆலோசனை கூட்டம், அது வெறும் டிஸ்கஷன் தான், it's not a decision அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொன்னேன். அந்த கூட்டத்திலே நாங்கள் பேசினதை ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். அதற்கு பிறகு கொடியேற்றும் நாள் வந்த பொழுதும் எங்களுடைய நிலைப்பாடை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அமைச்சர் பெருமக்கள் வந்து எங்களுடைய இல்லத்திற்கு, கேப்டன் இல்லத்திற்கு வந்து இன்றைக்கு மரியாதை நிமித்தமாக சந்தித்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கிறது. வெகு விரைவிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன, உறுதியான முடிவு என்ன என்பதை பத்திரிகை நண்பர்களாகி உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகத்தில் நாங்கள் அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, நாங்கள் போய் அவங்க வந்த போதும் அழைப்பு விடுத்தார்கள். அந்த அழைப்பை எடுத்து எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் சென்றாங்க. எங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதையும் அவங்க கிட்ட சொல்லியிருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரிந்தது போலதான் எங்களுக்கான உரிமையை, எங்களுக்கான ராஜ்யசபா சீட்டை நிச்சயம் தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம். அவர்களும் அதற்கு மகிழ்ச்சியாக நிச்சயமாக பொறுத்திருந்து பொறுத்திருங்கள், நிச்சயம் ஒரு நல்ல செய்தி வரும் என்பதை தான் அவங்க தெரிவித்து அனுப்பியிருக்காங்க. இல்லை, அவங்களும் வந்து சகோதரத்தோட ஏற்கனவே அனைவரும் வந்து கேப்டனுடைய கோயில்ல அனைத்து தலைவர்களும், பாஜகவை சேர்ந்த அனைத்து தலைவர்களுமே கேப்டனுடைய கோவிலுக்கு வந்து அவங்க இறுதி அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அதனால தேர்தல் என்று வந்தால் அனைவரும் வந்து கூட்டணிக்கு அழைப்பதும் பேசுவதும் ஒரு சம்பிரதாயம் இதான். அதனால இவங்க தான் அவங்க தான் இல்லை, இருப்பவர்கள் நிச்சயமாக அழைப்பு விடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து இந்திய அந்நிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இல்லத்திற்கு வந்ததால் மரியாதை நிமித்தமாக எங்கள் நிர்வாகிகளையும் அவங்க அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்கோம். அடுத்த கட்ட முடிவு என்பதை உங்களுக்கு நாங்கள் அழைத்து நிச்சயமாக தெரியப்படுத்துவோம். எந்த திரைமறைவும் இல்லை, எந்த மறைவும் கிடையாது, சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அதிகாரப்பூர்வமாக அதிமுகவினர் வந்தாங்க, பார்த்தாங்க. அதனால எங்க கட்சியின் சார்பாக நாங்களும் அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம். அவ்வளவுதானே ஒழிய பாஜகல திரைமறைவும் இல்லை, எந்த மறைவும் கிடையாது. அனை அனைவரும் வந்து கேப்டன் கோயிலில் ம அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அவர்களும் எங்களுடன் நல்ல நட்புணர்வோடு தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக அன்னைக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசணுன்றது உங்ககிட்ட நான் சொன்னேன். மொத்தமே இப்ப நடப்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன். மொத்தம் நாலு வழி தான். ஒன்று திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, இல்லை தனித்து களம் காண்பது என்பது. எனவே இன்றைக்கு திமுக ஆல்ரெடி கூட்டணி அமைத்து விட்டதால் இருக்கின்ற மூணு ஆப்ஷன் தான் இருக்கு. அந்த மூணு ஆப்ஷனுமே ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. சிலர் ஏடிஎம்கே என்றும், ஒரு சிலர் பிஜேபி என்றும், ஒரு சிலர் தனித்து போட்டியிட வேண்டும் என்று அவங்க கருத்துக்களை பதிய வச்சிருக்காங்க. யாரும் ஒரே மாதிரி கருத்து சொல்லலை. அதனால எது கழகத்திற்கும் எதிர்காலத்திற்கும் நல்லதோ அந்த முடிவை நிச்சயம் நாங்கள் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், மிஸ்டர் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தொலைக்காட்சிகளிலே காமிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருட்கள் இன்னைக்கு கொரியர் மூலமாகவும் பல வகையாகவும் கடத்தப்படுகின்ற செய்தியை காணும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோமா இல்லை ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில இருக்கிறோமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் நமக்கு வருது. இந்த அளவு தமிழ்நாடு ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது இதுவரைக்கும் வரலாற்றிலேயே கிடையாது. அதனால திமுக ஆட்சிக்கு வந்தால் எப்பவும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கும் என்பது மக்களுடைய எண்ணத்தை இன்னைக்கு நிரூபிக்கும் வண்ணம் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. நிச்சயம் முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்றது போல போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கி மக்களுக்கு பாதுகாப்பை தர வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். அவங்க ஆட்சி அவர் அப்படிதான் சொல்வாரு. உண்மையில் மக்கள் சொல்லணும். இப்போ தன்னைத்தானே பாராட்டிக்கிறதும் புகழ்ச்சி வந்து த தற்புகழ்ச்சி. இந்த ஆட்சி சிறந்த ஆட்சி, இது மக்கள் ஆட்சி என்பதை யார் சொல்லணும்? மக்கள் சொல்லணும். இன்னைக்கு எந்த மக்களும் சொல்றாங்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதை நீங்க என்கிட்ட கேட்கிறீங்க, பத்திரிகையாளர்களாக உங்களுக்கே தெரியும் இது நல்ல ஆட்சியா எப்படின்றது. அதனால இந்த கேள்வியை மக்களுடைய கேள்வியாக அவங்க கிட்ட நான் விட்டுறேன்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி எந்த அழைப்பும் வரவில்லை, நாங்களும் எதுவும் பேசவும் கிடையாது. அது பொறுத்திருந்து பொறுத்திருங்கள். எங்க நிர்வாகிகள் தொண்டர்களை இன்னும் அந்த கேள்வி எங்க கிட்ட கேட்கல. பத்திரிகையாளர்கள் மிக மிக ஆர்வமா இருக்கீங்க. உண்மையாக எல்லாம் முடிவான பிறகு உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம். எனவே பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் இன்னைக்கு தலைமை கழகத்திற்கு வந்திருக்கீங்க. ஒட்டுமொத்த மகளிர் அணியின் சார்பாக உங்களுக்கும் எங்களுடைய பெண்கள் தினத்துல வாழ்த்துக்களை சொல்றோம். நீங்களும் இங்கு இருந்து உணவு அருந்தி விட்டு செல்ல வேண்டும் என்று ஒட்டுமொத்த மகளிர் அணியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.